ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மது வந்து ராகவுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அபி அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. இல்லை, நான் எடுத்துகிட்டு வந்தது வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது சாப்பிட்றதுக்காக வராங்க. ராகவ் வந்து மது கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஸ்டொமக் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மது அந்த பிளேஸ்லேருந்து வந்துடுறாங்க. அபி வந்து ஃபீல் பண்ணாங்க, எனக்கு மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்க்கு லாவண்யா வராங்க. அபி வந்து மேலும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அபி வீட்டுக்கு டயர்டாக வராங்க. ராகவ் வந்து உன்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நெக்ஸ்ட் உன் லைஃப்பை பற்றி என்ன யோசிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நெக்ஸ்ட் என் லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட என்னை விட்டு போகிறோன்ற ஃபீலிங்கே கிடையாது, என்னொன்னு ஒரு மேரேஜ் பண்ணிப்பேன்ட்டு சந்தோஷமாக சொல்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அபி வந்து பாய் கடையை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மசாலா பிஸ்னஸ்லாம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸை பற்றி சொல்கிறாங்க. நீ பிஸ்னஸை பற்றி சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஓ, நான் என்னென்ன ஒரு மேரேஜ் பண்ணிப்பேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி மது மட்டும்தானோ அதே மாதிரி எனக்கு நீங்கள் மட்டும்தான், ஒரு மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, டைம் ஆகுது, தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து படுக்கிறாங்க. அபி வந்து மனசுலாம் ரொம்ப பாரமாக இருக்கு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ராகவும் அபியை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மேரேஜ் ஃபங்க்ஷன் காட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு அபி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வராங்க. ராகவ் வந்து அபியை பார்த்து உன் மனசு மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறாங்க. அபி அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. மது வந்து விமல் கிட்ட சொல்கிறாங்க, ராகவுக்கு ஏற்ற பொண்ணு தான் அபி, கடவுளே அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துருக்காரு, நான் உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விமல் வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. இதை கேட்டு சுந்தரி வந்து ஷாக் ஆகிறாங்க. கிருஷ்ணாவையும் லாவண்யாவும் அந்த பிளேஸ்க்கு கூப்பிட்டு வராங்க. கிருஷ்ணா வந்து நான் நர்ஸை பார்த்துக்கிறேன், நீங்கள் லாவண்யாவை வந்து பொண்ணுமை அலங்காரம் பண்ணி ராகவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.